முருகபெருமான் அருளாட்சி செய்யும் எத்தனையோ மலைத்தலங்களை நாம் பார்த்திருப்போம். குன்று இருக்கும் இடங்களெல்லாம் குமரன் இருக்கும், குமரன் அருள் வீசும் இடங்கள். பழனிமலை, மருதமலை, திருத்தணிமலை, பழமுதிர்ச்சோலை என்று முருகன் வீற்றிருக்கும் மலைத்தலங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வரிசையில் இடம்பெற்றுள்ள தோரணமலை முழுக்க முழுக்க வித்தியாசமானது, மிகுந்த தனித்துவம் வாய்ந்தது. முதலில் தோரணமலை எங்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். நெல்லை மாவட்டத்தில்தான் இந்த புண்ணிய தலம் அமைந்திருக்கிறது. தென்காசியிலிருந்து கடையம் செல்லும் வழித்தடத்தில் இந்த தலம் உள்ளது. நெல்லையிலிருந்தும் மிக எளிதாக இந்த கோவிலுக்கு செல்லலாம். எல்லா முருகன் மலைக்கோவிலும் அடிவாரத்தில் விநாயகர் இருப்பார். அதேபோல் தோரணமலையின் அடிவாரத்திலும் விநாயக பெருமானுக்கு தனிச்சன்னதி உள்ளது. ஆனால் மற்ற கோவில்களிலெல்லாம் பெயரளவுக்குத்தான் விநாயகர் சன்னதி இருக்கும். அதாவது முருகனை வழிபட செல்லும் முன் அவரது அண்ணனும் முழுமுதற் கடவுளுமாக விநாயகரை வழிபட வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த விநாயகரை அமைத்து இருப்பார்கள். ஆனால் தோரணமலையை பொறுத்தவரை மலை மேல் உள்ள முருகன் சன்னதிக்கு எந்த விதத்திலும் குறைவில்லாத வகையில் விநாயகர் சன்னதியும் அமைக்கப்பட்டு உள்ளது. இன்னும் சொல்ல போனால் முருகனை விட அதிக முக்கியத்துவம் பெற்று விளங்குகிறார் இங்குள்ள விநாயக பெருமான். இந்த தோரணமலையின் உச்சியில் முருகன் குடிகொண்டிருக்கிறார். இந்த முருகப்பெருமானுக்கு உள்ள மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? தமிழ் வாழ வழிவகுத்த குருமுனியான அகத்திய முனிவர், மருத்துவ உலகமே வியந்து பார்க்கும் தேரையர் சித்தர் இருவரும் பல நூறு ஆண்டுகளாக வழிபட்ட பெருமையும் மகிமையும் இந்த முருகப்பெருமானுக்கு உண்டு. தமிழ்நாட்டில் உள்ள நூற்றுக்கணக்கான முருகத்தலங்களில் அறுபடை வீடுகள் உட்பட எந்த ஒரு தலத்திற்கும் இல்லாத மிக முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பு இந்த கோவிலுக்கு இருக்கிறது என்றால் மறுக்க முடியாது. பல நூறு ஆண்டுகளாக மலை உச்சியில் இருப்பதாலோ என்னவோ இந்த முருகன் மிகச்சிறந்த வரப்பிரசாதமாக திகழ்கிறார். நீங்கள் என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் சரி, தொழில் விருத்தி ஆக வேண்டுமா, குடும்பத்தில் ஏற்படும் சிறு சிறு சச்சரவுகளா, கடன் தொல்லைகளா, நல்ல வேலை வேண்டுமா, உங்களுக்கு பதவி உயர்வு வேண்டுமா, திருமணம் நடைபெற வேண்டுமா, புத்திர பாக்கியம் வேண்டுமா, இப்படி நீங்கள் என்ன கேட்டாலும் தோரணமலை முருகன் வாரி வாரி வழங்க தயங்குவதே இல்லை. அதுவும் இவரிடம் மலையேறி வந்து யார் ஒருவர் கண்ணீர் விட்டு தமது கோரிக்கைகளை வைக்கின்றார்களோ அவரை தோரணமலை முருகன் அளவிடுவதில்லை. அகத்திய முனிவர் பொதிகைக்கு வந்து கொண்டிருந்த போது கடையம் அருகே உள்ள தோரணமலையை பார்த்து வியக்கிறார். யானை வடிவத்தில் இருந்த அந்த மலை வாரணமலை என்று அழைத்தார். அதுதான் மருவி தோரணமலை என்று ஆகிவிட்டது. அகத்தியர் தேரையர் வழிபட்ட இந்த சிறப்பான முருகன் அறுபடை வீடுகளுக்கு இணையாக பக்தர்களிடம் பிரசித்தி பெற்றிருக்க வேண்டுமே. ஏன் பல நூறு ஆண்டுகள் கழித்து இப்போது தெரிய தொடங்கியுள்ளது என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கு விடைகாண நாம் வரலாற்று நிகழ்வுகளை பார்க்க வேண்டும். இந்த உலகத்தை சமப்படுத்த தென்பகுதியில் அமைந்துள்ள பொதிகை மலைக்கு செல் என்று சிவபெருமான் அகத்தியருக்கு உத்தரவிட்டதால் அவர் வந்த கதை உங்களுக்கு தெரிந்ததுதான். அகத்திய முனிவர் பொதிகை மலைக்கு வந்து கொண்டிருந்த போது கடையம் அருகே உள்ள தோரண மலையை பார்த்து வியக்கிறார். யானை வடிவத்தில் இருந்த அந்த மலை வாரணமலை என்று அழைத்தார். அதுதான் மருவி தோரணமலை என்று ஆகிவிட்டது. தோரணமலை அவருக்கு மிகவும் பிடித்த ஒன்றாகிவிட்டது. அதற்கு மிக முக்கிய காரணம் அந்த மலை அவருக்கு மனதை குளிரச் செய்து அமைதியை தந்தது. எனவே அந்த மலையில் சிறிது காலம் தங்கி செல்லலாம் என்று அகத்தியர் மலை உச்சிக்கு செல்கிறார். தோரணமலையில் பச்சை பசேலென விளைந்து கிடந்த சுமார் 4000 மூலிகை செடி வகைகளை பார்த்ததும் அகத்தியர் மேலும் மகிழ்ச்சி கொண்டார். அந்த மூலிகைகள் என்னென்ன நோய் தீர்க்கும் என்பதையும் கண்டுபிடித்துக் கொண்டே இருந்தார். அந்த குறிப்புகளை எல்லாம் அவர் குறிப்புகளாக எழுதி கொண்டே இருந்தார். அவைதான் இன்று அகத்தியர் மருத்துவ நூல்களாக உலகம் முழுவதும் பரவியுள்ளன. ஆக அகத்தியரின் மருத்துவ ஆய்வுக்கு வித்திடப்பட்ட இடம் இந்த தோரணமலை என்பது குறிப்பிடத்தக்கது. சில ஆண்டுகளுக்கு பிறகு அகத்தியர் தோரணமலையிலிருந்து பொதிகை மலைக்கு சென்று விட்டார். அகத்தியரின் சீடராக வந்து சேர்ந்த தேரையரும் மருத்துவத்தில் நிறைய புதுமைகளை செய்தார். அவர்கள் இருவராலும் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே தோரணமலை மிக பெரும் மருத்துவ தொழிற்சாலை போல் செயல்பட்டது. தோரணமலையின் பல பகுதிகளிலும் ஆங்காங்கே குழிகள் உள்ளன. மிக அழகாக வட்ட வடிவத்தில் இருக்கும் அந்த குழிகள் எல்லாம் அகத்தியர் தேரையர் கண்காணிப்பில் சித்தர்கள் மூலிகைகளை இடித்து மருந்து தயாரித்த இடங்கள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் அந்த மலையில் இருந்தபோது தங்கள் இஷ்ட தெய்வமான இந்த முருகபெருமானை வழிபட்டிருக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு பிறகு அகத்தியர் தோரணமலையிலிருந்து பொதிகை மலைக்கு சென்று விட்டார். அவரது சீடர் தேரையரோ அந்த தோரணமலையின் ஒரு பகுதியில் ஜீவசமாதி ஆகி போனார். இதனால் மற்ற மகரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் தோரணமலையிலிருந்து இடம்பெயர்ந்து கொண்டிருந்தார்கள். இதன் காரணமாக தோரணமலை அழகன் முருகன் ஆராதனை செய்யப்படாத நிலை ஏற்பட்டது. அகத்தியர் தேரையர்களின் மருத்துவ தயாரிப்பு இடங்களும் இருந்த இடம் தெரியாமல் தூர்ந்து போயின. நாளடைவில் ஒட்டுமொத்த தோரணமலையும் மக்கள் கவனத்திலிருந்து திசை மாறி போனது. மிகவும் சிறப்பாக வழிபடப்பட்ட முருகனும் கால ஓட்டத்தில் அருகிலுள்ள சுனைக்குள் போகும் நிலை ஏற்பட்டுவிட்டது. சுனைக்குள் சென்ற முருகன் எத்தனை நாட்களுக்குத்தான் அந்த சுனைக்குள் இருப்பார்? மீண்டும் மக்கள் வந்து தன்னை தரிசித்து பயன்பெறட்டும் என்று முருகபெருமான் திருவுள்ளம் கொண்டார். தோரணமலை அருகில் உள்ள முத்துமாலைபுரம் என்ற ஊரைச் சேர்ந்த ஒருவரின் கனவிலே முருகன் தோன்றினார். நான் தோரணமலை உச்சியில் உள்ள சுனைக்குள் கிடக்கிறேன், என்னை வெளியில் எடுத்து வைத்து வணங்குங்கள் என்றார். மறுநாள் விடிந்ததும் ஆட்களை அழைத்துக் கொண்டும் மலை உச்சிக்கு ஏறுகிறார்கள். சுனையில் உள்ள தண்ணீரை இறைத்து வெளியேற்றுகிறார்கள். சொன்னபடி தோரணமலை முருகன் அங்கே வீற்றிருக்கிறார். அந்த சிலையை எடுத்து மலை அடிவார குகையிலே வைத்து வழிபடுகின்றார்கள். இன்றும் அந்த சிலையே தோரணமலை சன்னிதானத்தில் மூலவராக இருக்கிறார். அன்று முதல் தோரணமலை முருகனின் சிறப்புகளும் பெருமைகளும் உலகெங்கும் பரவ ஆரம்பிக்கிறது. நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் உள்ள சுமார் 150க்கும் மேற்பட்ட சினிமா தியேட்டர்களில் ஸ்லைடு மூலமாக தோரணமலை முருகன் பற்றிய தகவல்களை பரப்புகின்றார்கள். இதையடுத்து மக்கள் சாறை சாறையாக தோரணமலைக்கு வரத் தொடங்கினார்கள். பக்தர்கள் வசதிக்காக தோரணமலை உச்சிக்கு சுமார் 1000 படிக்கட்டுகளை அமைத்திருக்கின்றார்கள்.
அங்கே இருக்கக்கூடிய சுனைகளையும் மேம்படுத்தி இருக்கின்றார்கள். இதனால் தோரணமலை முருகனை வழிபட வருபவர்களின் எண்ணிக்கை உயர்ந்தபடியே இருக்கிறது. மலை ஏறுகின்ற பொழுது நம்மையும் அறியாமல் நம் உடல் சிலிர்ப்பதை உணர முடியும். 1000 படிகள் என்பதால் மலை ஏற சிரமமாக இருக்குமோ என்று சிலர் நினைக்கலாம். இத்தலத்து முருகன் கிழக்கு நோக்கி திருச்செந்தூர் முருகனை பார்த்தபடி இருக்கிறார். எனவே இத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் திருச்செந்தூரில் வழிபட்ட அதே பலன்கள் கிடைக்கிறது. பொதுவாக இரு நதிகளுக்கு இடையிலே உள்ள தலம் சிறப்பான புனித தலமாக கருதப்படும். தோரணமலையை சுற்றி ராமநதி, ஜம்பு நதி ஆகிய நதிகள் ஓடுகின்றன. இது தவிர இப்போதும் இந்த மலையில் தேரையரும் மற்ற சித்தர்களும் தியான நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக மக்கள் நம்புகிறார்கள். இதனால் மலை ஏறும் போதே நம்மை அறியாமல் நம் உடல் சிலிர்ப்பதை உணர முடியும். நீங்கள் முதல் படியில் காலை எடுத்து வைத்தால் போதும், அதன் பிறகு அப்பன் முருகன் நம்மை மலை உச்சி வரை அழைத்து செல்கிறார். எப்படி ஏறினோம் எப்படி இறங்கினோம் என்பதே தெரியாமல் போய்விடும். அதிலும் மலையிலுள்ள சுனை தீர்த்தம் ஏதாவது ஒன்றில் சற்று நீராடினால் போதும், மலை ஏறி வந்த அலுப்பு தெரியவே தெரியாது. புனித நீராடிவிட்டு முருகனை நெருங்கும் போது நிச்சயம் இரட்டிப்பு பலன்களை பெறலாம். மலை உச்சியில் சற்று நேரம் அமர்ந்து தியானம் செய்தால் மனம் குளிர்ந்து வருகிறது. எந்த ஒரு மலையிலும் கிடைக்காத மன அமைதியை அங்கு நீங்கள் பெற முடியும். கடையம், பாவூர்சத்திரம், ஆவுடையானூர் உட்பட சுற்றுப்பகுதியை சேர்ந்த பலரும் தவறாமல் தினமும் மலையேறி முருகனை வழிபடுவதை கடமையாக வைத்துள்ளார்கள். தோரணமலையில் உள்ள ஒவ்வொரு படிக்கட்டிலும் ஏற ஏற முருகன் வாழ்வில் நம்மை உயர்த்திக் கொண்டே இருக்கிறார். மலை உச்சியில் சற்று நேரம் அமர்ந்து தியானம் செய்தால் மனம் குளிர்ந்து வருகிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தேரையர் உள்ளிட்ட சித்தர்களின் ஆசியும் சேர்ந்து கிடைக்கும். முருகனின் அருளையும் சித்தர்களின் ஆசியையும் ஒருங்கே பெறவே முக்கிய நாட்களில் இங்கு விமரிசையாக விழாவும் நடத்தப்படுகிறது. தோரணமலையின் குகையில் முருகபெருமான் தரிசனம் தருகிறார். இந்த குகை இயற்கையில் கிழக்கு நோக்கி அமைந்திருப்பது தனிச்சிறப்பு. பாரதியார் பெண்ணெடுத்த ஊர் கடையம். அவரது மனைவி செல்லம்மா பிறந்த ஊர் என்பதால் பாரதியார் கடையம் வரும்போதெல்லாம் தோரணமலை சென்றதாக கூறுகின்றனர். பாரதி குகைக்குள் வாழும் குகனே என்று போற்றி பாடியதும் இந்த தோரணமலை முருகனைத்தான். தோரணமலையில் மூலிகைகள் நிறைந்து காணப்படுகிறது. அதனால்தான் சித்தர்கள் இந்த மலையை நாடி வந்துள்ளனர். பாறைகள் அதிகமாகவும் மண் குறைவாகவும் நிறைந்துள்ள இந்த இடத்தில் இவ்வளவு மூலிகைகளா என்று அதிசயிக்கும் வண்ணம் இவ்வளவு மூலிகைகளும் கொட்டி கிடக்கின்றன. பொதுவாகவே மலைப்பகுதிகளில் வளரும் மூலிகைகளுக்கு தனிச்சிறப்பு உண்டு. அதற்கு காரணம் இங்கு மூலிகைகள் இயற்கையாகவே வளர்கின்றன. யாரும் உரமிடுவதோ தண்ணீர் ஊற்றுவதோ கிடையாது. இயற்கையாக உள்ள கல்லும் மண்ணும் மழையும் ஒளியும் தான் இதற்கு உணவாக அமைகிறது. பல்வேறு இடங்களில் மலைகளில் முருகப்பெருமானுக்கு கோவில்கள் அமைத்து வழிபாடு நடைபெற்று வருகிறது. தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள தோரணமலை முருகன் கோவில் பிரசித்தி பெற்ற கோவிலாகவும் விளங்குகிறது. தென்காசியிலிருந்து கடையம் செல்லும் வழியில் அமைந்துள்ள இக்கோவிலுக்கு நாளுக்கு நாள் பக்தர்களின் வருகை அதிகரிக்கிறது. பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் தினந்தோறும் வந்து வழிபட்டு செல்கின்றார்கள். மேலும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.